நாங்கள் இன்று இந்த ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக எங்களுடைய மக்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் முகமாக நான் இந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றேன். கிளிநொச்சி மாவட்டத்திலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பளை, பூநகரி, கரைச்சி ஆகிய மூன்று பிரதேச சபைகளிலே போட்டியிடுகின்றோம். அங்கு எழுபத்தைந்து எங்களுடைய வேட்பாளர்கள் எழுபத்தைந்து பேர் போட்டியிடுகின்றார்கள். வேட்பாளர்கள் அனைவருமே சிறந்தவர்கள், தமிழ் தேசிய பற்றுறுதி மிக்கவர்கள். நீண்ட காலமாக இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் அரசனுடைய சட்ட ரீதியான அச்சுறுத்தல்களுக்கு எதிராகவும் குரல் கொடுத்து வருகின்ற, எங்களுடைய தேசத்தை காப்பதற்காக போராடி வருகின்ற அணியினர் தான் நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றோம். உண்மையிலேயே நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின்னர் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒவ்வொரு தேர்தலிலும் போட்டியிட்டு வருகின்றோம். ஒவ்வொரு தேர்தலிலும் மக்களை சந்திக்கின்ற போது தடம் மாறாத தமிழ் தேசிய தலைமையை ஆதரித்து திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தத்துவார்த்த தலைமையை ஏற்றுக்கொண்டு மக்கள் எங்களை ஒரு மக்கள் பிரதிநிதிகளாக தேர்தல்களிலே தெரிவு செய்தால்தான் இந்த அரசியலை, தமிழ் தேசிய அரசியலையும் அபிவிருத்தி அரசியலையும் ஒரு சேர இரண்டு கண்களாக கொண்டு செல்ல முடியும் என்கின்ற எதிர்பார்ப்பும் வேண்டுதலும் எங்களிடம் இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு கடந்த காலங்களிலே அதிகளி அதிகளவான பிரதிநிதித்துவங்களை பெற்றிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் சிலவற்றினுடைய அரசியல் செயற்பாடுகள் காரணமாக, அவர்கள் மக்களுடைய தவறான தகவல்களை எடுத்துச் சென்றதன் காரணமாக உண்மையான தமிழ் தேசியம் எது என்கின்ற குழப்பம் மக்களிடையே இருக்கின்றது. அந்த குழப்பத்தின் வாயிலாக கடந்த பல தேர்தல்களிலே மக்கள் எங்களை பெரிவாரியாக தெரிவு செய்யவில்லை. அங்காங்கே ஒன்று ரெண்டு பேரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட்டிருந்தேன், நான் தோல்வியுற்றிருந்தேன். அதே போல எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பல நாங்கள் எதிர்பார்த்த பல தமிழ் தேசிய அரசியலை முழுமூச்சாக கொண்டு செயற்படுகின்ற எங்களுடைய கட்சியினுடைய பல தலைவர்கள் தோல்வியடைந்தார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பம், இந்த தேர்தல் சந்தர்ப்பம் எங்களுடைய மக்களுக்கான இன்னும் ஒரு சந்தர்ப்பமாக வரலாற்றிலே வாய்த்திருக்கின்றது. நாங்கள் இதை கேட்பதற்கு நீங்கள் எங்களை நோக்கி வாக்களிக்க வேண்டும், சைக்கிள் சின்னத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்று கேட்பதற்கு சகல உரித்தையும் உடையவர்கள் என்பதுதான் எங்களுடைய வாதம். ஏனென்று சொன்னால் கடந்த மீள்குடியேற்றத்திற்கு பின்னர், போருக்கு பின்னர், மீள்குடியேற்றத்திற்கு பின்னர் தொடர்ந்து வருகின்ற இந்த பதினைந்து ஆண்டுகளிலே அனைத்து விதமான நில ஆக்கிரமிப்பு போராட்டங்களாக இருந்தாலும் சரி, சட்டவிரோத விகாரைகளுக்கு எதிரான போராட்டங்கள் போராட்டங்களாக இருந்தாலும் சரி, மண் மீட்பு போராட்டங்களாக இருந்தாலும் சரி, சட்ட ரீதியான போராட்டங்களிலும் சரி, எல்லா போராட்டங்களிலுமே நாங்கள் மக்களோடு மக்களாக, காணாமல் போனோர் போராட்டங்கள் எல்லாவற்றிலுமே நாங்கள் மக்களோடு மக்களாக நின்று குரல் கொடுத்து வருகின்றோம். அந்த போராட்டங்களுக்காக நாங்கள் எங்களை தொடர்ச்சியாக இழந்து வந்திருக்கின்றோம். ப பொருளாதார இழப்புகள், எங்களுடைய ஏனைய வசதிகளை பெருக்குவதற்கான இழப்புகள், பல சவால்கள், சமூகத்தினுடைய பல விதமான நெருக்குதல்கள் போன்ற பல விடயங்களை நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் சளைக்காமல் இந்த இலட்சியத்துக்காக, தேச கனவுக்காக நான் எங்களை எங்களை இந்த இடத்திலே விட்டு சென்றவர்கள் சுமந்திருக்கக்கூடிய கனவுகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் போராடி வருகின்றோம். எனவே இந்த கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய மக்கள் மிகவும் சரியாக இந்த முறை தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்பாக வேண்டுகின்றோம். இன்றைய களத்திலே பல கட்சிகள் இருக்கின்றார்கள். குறிப்பாக தென்னிலங்கை கட்சிகள் அர அரசு முக்கியமாக போட்டியிடுகின்றது. ஜேவிபி என்கின்ற கட்சி தன்னுடைய அரசியல் கூட்டணியான என்பிபி என்கின்ற எண்பது வரையான தொழிற்சங்கங்கள் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கூட்டை இங்கே நிறுத்தி அவர்கள் தேர்தல் களத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான இனவாத பிரச்சனைகள், இன அழிப்பு பிரச்சனைகள், நில ஆக்கிரமிப்பு பிரச்சனைகள் போன்றவற்றுக்கு மூல காரணமாக இருந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய அரசியல் முகம்தான் என்பிபி. அந்த என்பிபியிலே இன்று பல தமிழர்கள் கடந்த காலங்களிலே இந்த போராட்டத்தை வலுப்படுத்துவதற்காக தேசிய தலைமையோடு இணைந்து நின்றிருக்கக்கூடிய பல பெரிய நல்ல பெயர் படைத்தவர்களும் இப்பொழுது அவர்களோடு இணைந்து இங்கே வருகின்றார்கள். உங்களுடைய வீடுகளிலே முற்றங்களிலே வந்து தங்களுடைய படங்களையும் துண்டு பிரசுரங்களையும் தந்து தங்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே அவர்கள் விலை போன ஒரு தலைமையாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் தொடர்ச்சியாக இந்த தமிழ் தேசிய அரசியலிலே இல்லாமல் காலத்துக்கு காலம் அதிகாரம் எங்கு செல்லுகின்றதோ, எந்த அரசுகளை பின்பற்றினால் தங்களுடைய சுயலாபங்களை நிவர்த்தி செய்யலாமோ அவ்வாறான ஒரு மனதிலே அந்த எண்ணங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் உங்களுடைய உங்களிடம் வருகின்றார்கள். எந்த விதமான போராட்டங்களிலும் இல்லாமல் திடீரென்று தேர்தல் காலங்களிலே முளைக்கக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதிகளாகத்தான் நாங்கள் அவரை பார்க்கின்றோம். பீகாரிகளுக்கு எதிரான போராட்டங்கள், நிலமீட்பு போராட்டங்கள், காணாமல் போனோர்கள் போனோரை கண்டுபிடிக்கின்ற போராட்டங்கள் போன்ற பல போராட்டங்களிலே இல்லாமல் திடீரென்று தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் வந்து உங்களிடத்தில் வந்து நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் வருகின்றார்கள். இது ஒரு ஆபத்தான நிலைமை. வெட்டியவன் வீட்டுக்கே தோரணமாகின்ற வாழை என்று சொல்வதைப் போல எங்களுடைய இந்த வேட்பாளர்கள் தங்களுடைய கடந்த காலங்களை மறந்து தாங்கள் ஒரு தேசிய உணர்வோடு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் பயணித்தவர்கள் என்கும் என்பவற்றையும் மறந்து பல போராளிகளை உருவாக்கிய ஒரு சில த தலைவர்கள் கூட இன்று என்பிபியினுடைய ஒரு வேட்பாளர்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதை நாங்கள் பிழை என்று சொல்லவில்லை. போராளிகளை ஒரு போராட்டத்துக்கான தேவை வரும்போது அவர்கள் போராளிகளை உருவாக்கினார்கள், அல்லது அந்த கருத்துக்களை சுமந்து சென்றார்கள், அந்த கருத்துக்களுக்காக தங்களுடைய குரலை கொடுத்திருந்தார்கள் என்பதெல்லாம் இருக்கின்றது. ஆனால் இன்று தங்களுடைய சொந்த லாபத்துக்காக அந்த விஷயங்களை மறந்து அந்த இறந்த ஆன்மாக்கள் அந்த அவர்களுடைய இறப்புக்கு காரணமானவர்கள் தாங்கள் தான் என்பவற்றை கூட மறந்து இன்று இந்த மக்களுக்கு, எங்களுடைய ஏழ்மையான மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஒரு தேச அடைவையும் சரி பொருளாதாரத்தையும் சரி நிராகரித்து விட்டு இன்று ஒரு அதிகாரம் வந்துவிட்டது என்பதற்காக என்பிபியின் பின்னால் ஓடி சென்று தங்களுடைய சொந்த லாபங்களுக்காக அவர்கள் காவடி தூக்குவதை நினைக்கும் போது நாங்கள் மிகுந்த மனவேதனை அடைகின்றோம். மக்கள் இவற்றை புரிந்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே ஆகவே கடந்த காலங்களிலே பாராளுமன்ற தேர்தலிலும் சரி அல்லது அதற்கு முதல் நடந்த சில தேர்தல்களிலும் சரி, வடக்கு கிழக்கிலே, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை சொல்ல முடியாது, வடக்கு மாகாணத்திலே நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த தவறுதல் தவறுகளை மக்கள் இந்த முறை நிவர்த்தி செய்ய வேண்டும். நிவர்த்தி செய்து திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் வழிநடத்துகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு முழுமையான ஆதரவை இந்த முறை நீங்கள் வடக்கு கிழக்கு எங்கும், குறிப்பாக கிளிநொச்சியில் நான் மாவட்ட அமைப்பாளராக பணியாற்றுகின்றேன். கிளிநொச்சியினுடைய வேட்பாளர்கள் நீங்கள் வாக்காளர்களும் வேட்பாளர்களும் ஒருங்கிணைந்து இந்த சாதனையை செய்ய வேண்டும், இந்த வெற்றியை தர வேண்டும். ஏனென்று சொன்னால் கரைச்சி பிரதேச சபை கடந்த பதினைந்து வருடங்களாக கரைச்சி பிரதேச சபை, பளை பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை இந்த மூன்று பிரதேச சபைகளும் கடந்த பதினைந்து வருடங்களாக ஒரே தரப்பிடம் தான் இருந்து வந்திருக்கின்றது. எங்களுடைய மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் புட்டும் சொதியும் சாப்பிடுவதைப் போல பதினைந்து வருஷம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தீர்மானிக்க வேண்டும், இந்த அதிகாரத்தை நாங்கள் மாற்றி வழங்கும் போது அந்த இருக்கின்ற பிரதேச சபையினுடைய வளங்களை பயன்படுத்தி ஒரு சிறந்த நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய இன்னொரு தரப்பு, புதிதாக சிந்திக்கக்கூடிய, புதிதாக செயலாற்றக்கூடிய, புதிய அதிகாரங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தரப்புக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து, மீண்டும் என்று சொல்ல முடியாது, ஒரு வாய்ப்பை கொடுத்து எங்களுக்கு இந்த முறை வெற்றியை தந்தால் கடந்த பதினைந்து வருடங்களிலே இருக்கின்ற இருக்கின்ற பின்னடைவுகளை நாங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்கின்றோம் என்று பார்க்கலாம். மக்களிடையே பொதுவாக ஒரு கருத்து இருக்கின்றது, எல்லா தமிழ் தேசிய கட்சிகளும் ஒரே மாதிரி தானே, அவையை புறக்கணித்தால் உங்களையும் அப்படித்தான் புறக்கணிப்போம் என்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்குது. உண்மையில் என்ன மக்கள் எதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு கெட்டிக்காரனை ஒரு மாணவனை பார்ப்பதென்றால் அவரை பரீட்சையில் தான் பார்க்க முடியும். பரீட்சையிலே அவர் வினாத்தாள்களுக்கு விடை எழுதி அது சரியா பிழையா என்று தீர்மானிப்பதன் மூலம்தான் அவர் சித்தியடைந்தாரா இல்லையா என்பதை பார்க்க முடியும். அதே போலத்தான் அதிகாரங்களை வழங்கிய பின்னர் நாங்கள் அதிலே பிழை விட்டால், பிழை விட்டிருந்தால், நாங்கள் அதை செய்யாமல் விட்டிருந்தால், அபிவிருத்தியை செய்யாமல் விட்டிருந்தால், உரிமை அரசியலை செய்யாமல் விட்டிருந்தால் அந்த குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பிரதேச சபைகளிலே, கிளிநொச்சியில் இருக்கின்ற மூன்று பிரதேச சபைகளிலுமே நாங்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக ஆட்சி அமைக்கவில்லை. ஆகவே அந்த குற்ற அந்த பொய்யான தவறான எண்ணங்களை விட்டுவிட்டு, அந்த புரிதல்களை ஏற்படுத்தாமல், தவறான புரிதல்களை ஏற்படுத்தாமல் இந்த முறை இந்த வளமையாக வாக்களித்து ஏமாந்து போன தரப்புகளை தோற்கடிக்கும் முகமாக அல்லது அவர்களை ஒரு ஓரத்திலே இருத்திவிட்டு சிறந்த நிர்வாகத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை நீங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதைவிட இன்னொரு விடயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பிரதேச சபைகளுக்கு சபைகளை தீர்மானிப்பதென்றால் பாராளுமன்றத்தில் தீர்மானிக்க முடியாது. பாராளுமன்றம் வேறு, பிரதேச சபைகள் வேறு. பாராளுமன்றத்தினுடைய நிதி என்பது அது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வருகின்ற நிதி. பிரதேச சபைகளுடைய நிதி என்பது பிரதேச சபையினுடைய கட்டுப்பாட்டு எல்லைகளுக்குள்ளே இருக்கின்ற பிரதேசங்களிலே தண்டப்பணத்தின் மூலம் அல்லது நன்கொடைகள் மூலம் பெறப்படுகின்ற நிதி. ஆகவே பிரதேச சபை என்பது ஒரு சிறிய பாராளுமன்றம் போல இங்கேயே தீர்மானம் எடுத்து இங்கேயே அபிவிருத்திக்குரிய திட்டங்களை முன்மொழிந்து பிரதேச சபையிலேயே அவற்றை நிறைவேற்றி செய்கின்ற ஒரு இடம். ஆகவே நாங்கள் அதிகாரம் இருக்கின்ற அரசுக்கு வாக்களித்தால் தான் இங்கே அபிவிருத்தி வேலைகள் நடக்கும் என்கின்ற தவறான சிந்தனைகளை மக்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பிரதேச சபைகளுக்கு வருகின்ற தண்டப்பணத்தை வைத்துக்கொண்டு அந்த தண்டப்பணத்தினூடாக வேலை திட்டங்களை முன்மொழிந்து அங்கேயே நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரதேச சபைகளிலே இருக்கின்றது. அதனை புரிந்து கொள்ள வேண்டும். கரைச்சி பிரதேச சபையை நான் உதாரணமாக சொல்லுகின்றேன். ஒவ்வொரு வருடமும் இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தைந்து கோடி வரையான தண்டப்பண வருமானம் அங்கே இருக்கின்றது. அவ்வளவு பணத்துக்கும் ஒவ்வொரு நீங்கள் பதினைந்து வருடங்களுக்கு கூட்டி பார்த்தால் கிட்டத்தட்ட முன்னூற்றம்பது கோடிக்கு மேற்பட்ட காசு இதுவரைக்கும் அவர்கள் வருமானமாக பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இன்று வரை அவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலை என்னென்று கேட்டால் அங்கே ஒன்றும் இல்லை. ஒரு மழைக்கே வந்து கிளிநொச்சியினுடைய எல்லா வட்டாரங்களிலும் வெள்ளம் இருக்கின்றது. வீடுகளுக்குள் போக முடியவில்லை. வள்ளங்கள் விட்டு ஆக்களை ஏற்ற வேண்டிய நிலைமை இருக்கின்றது. வீதிகள் இல்லை, வடிகால்கள் இல்லை, புனரமைப்பு இல்லை. இவ்வாறு பல விடயங்களை சொல்லலாம். ஆகவே நீங்கள் இந்த முறை இந்த காட்சியை மாற்றுங்கள். அது உங்களுக்கான சந்தர்ப்பம். ஆகவே பிரதேச சபைகளுக்காக அரசாங்கத்தை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. இங்கேயே நீங்கள் உங்கள் பிரதிநிதிகளை, தமிழ் தேசிய பற்றாளர்களை பற்றாளர்களை உருவாக்குங்கள். நாங்கள் ஒரு சிறந்த நிர்வாகத்தை உங்களுக்கு வழங்குவோம். நாங்கள் செய்கின்ற நிர்வாகத்தை பார்த்து அது காணா என்று சொன்னால் அடுத்த முறை நீங்கள் இன்னொரு தரப்புக்கு அதை வழங்குங்கள். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு அதை பார்த்து நாங்கள் இன்னொரு அதை விட முன்னேற்றமான ஒரு நிர்வாகத்துக்கு செல்ல முடியும். இப்போ இவ்வாறு தான் இரண்டு தெரிவுகள் மக்களிடம் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தயவான வேண்டுகோள். எனவே நீங்கள் சரியான முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய கருத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.